ஆணவக்கொலை தமிழ்நாட்டில் இப்போ தலை விரித்து ஆடி வரும் சாதி வெறியின் கொடூரம். மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண்களை காதலிக்கிற பட்டியலின சமூகத்தின் இளைஞர்கள் அந்த பெண் வீட்டாரின் சாதி வெறிக்கு ஆளாகி கொடூரமாக கொல்லப்படுவது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. சங்கர், கோகுல்ராஜ், அழகேந்திரன்னு கொல்லப்பட்ட பட்டியலின இளைஞர்கள் ஏராளம். அந்த வரிசையில் தூத்துக்குடியைச் சேர்ந்த கவின்குமாரும் கொல்லப்பட்டது பெருந்துயரம். கொலை செய்த surjith Kavinkumar பழகுனதா சொல்லப்படுற subhashini என்ற பொண்ணோட சகோதரர். கவின்குமார் நல்லா படித்த, லட்சங்களில் சம்பளம் வாங்கும் ஐடி ஊழியர். கொலையாளி சுஜித்தும் தடகள வீரராக பல பதக்கங்களை வாங்கியிருக்காரு. அதே சமயம் அவர் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்திருக்கும் ஃபோட்டோக்களும் பார்க்க முடியுது. kavin படித்து நல்ல வேலையில் இருந்து சம்பாதிச்சாரு. சுர்ஜித்தும் படித்தவர், விளையாட்டு வீரர். ஆனாலும் அவர் கொலையாளி ஆனது ஏன்? கல்வியும் விளையாட்டு திறமை இருந்தும் சாதி உணர்வை கட்டுப்படுத்த தவறியது ஏன்? சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் கொண்டு வர்றது நிரந்தர தீர்வாக அமையுமா? ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வந்தது? ஒருவேளை சட்டங்கள் கொண்டு வந்தாலும் அந்த சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு கட்டுப்படுற மனநிலை சில சமூக மக்களுக்கு இருக்கா? அல்லது ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் கொண்டு வந்தால் ஒரு சில குறிப்பிட்ட சமூக மக்களின் ஓட்டுக்கள் தங்களுக்கு கிடைக்காதுன்ற பயத்தில் எந்த அரசும் நடவடிக்கை எடுக்க தயங்குதா? ஆணவ கொலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதியுதவியும் அரசு வேலையும் கொடுப்பதும் சரியான அணுகுமுறையா? ஆணவ கொலை செய்வதே பாவம். அது மனிதாபிமானத்திற்கு எதிரான சவால், மனித சமூகத்திற்கு எதிரான அநாகரிகமான அவமானம் தர்ற செயல். ஆணவ கொலை செய்யும் குடும்பத்திற்கு இனி சமூகத்தில் எந்த மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அந்தஸ்தும் எதுவும் இல்லைன்னு அவங்களுக்கு புரிய வைக்க போகிறது யாரு? பாதிக்கப்பட்டவர்களை மறக்க சொல்வதும் தப்பு செஞ்சவங்களை தண்டிக்காமல் காலம் தாழ்த்துவதும் ஒரு அநீதி தான். பாலியல் வழக்குகளில் போக்சோ வழக்கு எப்படி அதிரடி சட்டமாக கொண்டு வரப்பட்டதோ அதே போல் ஆணவ கொலை தடுக்கவும் அதிரடியான கடுமையான சட்டம் தேவை. இது நிரந்தர தீர்வாக அமையுமா இல்லையா என்பதை காட்டிலும் ஒரு மாற்றத்திற்கான விதையாக அமையும்னு எதிர்பார்க்கலாம். இதன் மூலம் மக்கள் மனதிலும் மாற்றம் வரலாம். இந்த சட்டத்தை கொண்டு வர்றவங்க அடுத்த நூற்றாண்டுகளிலும் எதிர்கால தலைமுறைகளால் போற்றப்படலாம். நம்பிக்கையுடன் காத்திருப்போம் மனிதாபிமானமிக்க மனித சமூகத்திற்காக. பிறப்பால் அனைவரும் சமம்னு உணர்ற காலம் ஒரு நாள் வரும்னு கண்டிப்பாக நம்புவோம்.